Welcome to BQ WORLD. வேத வினா விடைகள் லூக்கா அதிகாரம் 10. கர்த்தர் எத்தனை பேரை நியமித்தார்? 70. கர்த்தர் தமக்கு முன்னே தாம் போகும் பட்டணங்களுக்கு எத்தனை எத்தனை பேராக அனுப்பினார்? இரண்டு இரண்டு. எது மிகுதி? அறுப்பு. யார் கொஞ்சம்? வேலையாட்கள். அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்புவது யார்? எஜமான். ஓநாய்களுக்குள்ளே அனுப்பப்படுகிறது எது? ஆட்டுக்குட்டி. வழிக்கு எதை கொண்டு போக வேண்டாம்? பணப்பை, சாமான் பை, பாதரட்சைகள். வீட்டில் பிரவேசிக்கிற போது முதலாவது சொல்ல வேண்டியது எது? இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக. சமாதானம் யாரிடத்தில் தங்கும்? சமாதான பாத்திரன். கூலிக்கு பாத்திரன் யார்? வேலையாள். ஜனங்கள் ஏற்றுக்கொண்டால் என்ன சொல்ல வேண்டும்? தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் வந்திருக்கிறது. ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் விரோதமாய் துடைத்து போட வேண்டியது எது? பட்டணத்தின் தூசி. எந்த பட்டணங்களுக்கு ஐயோ? கோராசீன், பெத்சாயிதா. யார் இரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பியிருப்பார்கள்? தீரு, சீதோன். வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட எது பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படும்? கப்பர்நகூம். எத்தனை பேர் சந்தோஷத்தோடே திரும்ப வந்தார்கள்? 70 பேர்.
ஆண்டவருடைய நாமத்தினால் கீழ்ப்படிந்தது எது? பிசாசுகள். மின்னலைப் போல சாத்தான் எங்கிருந்து விழுந்தான்? வானத்திலிருந்து. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க யாருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது? சீஷர்களுக்கு. சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ள யாருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது? சீஷர்களுக்கு. இயேசு சீஷர்களிடம் எதற்காக சந்தோஷப்பட கூறினார்? உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக. பிதா தவிர வேறொருவனும் அறியாதது யாரை? குமாரனை. இயேசுவை சோதிக்கும்படி எழுந்திருந்தது யார்? நியாயசாஸ்திரி. நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்றது யார்? நியாயசாஸ்திரி. நியாயசாஸ்திரி தன்னை யார் என்று காண்பிக்க மனதாயிருந்தான்? நீதிமான். எனக்கு பிறன் யார் என்று கேட்டது யார்? நியாயசாஸ்திரி. கள்ளர் கையில் அகப்பட்ட மனுஷன் எருசலேமிலிருந்து எங்கு சென்று கொண்டிருந்தான்? எரிகோ. யாரை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு போனார்கள்? ஒரு மனுஷனை. தற்செயலாய் அந்த வழியே வந்து குற்றுயிராய் கிடந்த மனிதனைக் கண்டு பக்கமாய் விலகி போனது யார்? ஆசாரியன். குற்றுயிராய் கிடந்த மனிதனைக் கண்டு பக்கமாய் விலகி போனது யார்? லேவியன். குற்றுயிராய் கிடந்த மனிதனைக் கண்டு மனதுருகினது யார்? சமாரியன். சமாரியன் அவன் காயங்களில் எதை வார்த்தான்? எண்ணெயும் திராட்சரசமும்.
குற்றுயிராய் கிடந்த மனிதனின் காயங்களை கட்டி சுய வாகனத்தில் ஏற்றி சமாரியன் எங்கு கொண்டு சென்றான்? சத்திரத்துக்கு. சமாரியன் எத்தனை பணத்தை எடுத்து சத்திரத்தான் கையில் கொடுத்தான்? 2. கள்ளர் கையில் அகப்பட்டவனுக்கு 3 பேரில் எவன் பிறனாயிருந்தான்? அவனுக்கு இரக்கம் செய்தவன். இயேசுவை வீட்டில் ஏற்றுக்கொண்ட ஸ்திரீ யார்? மார்த்தாள். மார்த்தாளின் சகோதரி யார்? மரியாள். இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தது யார்? மரியாள். பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தமடைந்தது யார்? மார்த்தாள். தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டது யார்? மரியாள். அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கினது யார்? மார்த்தாள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.